எந்த எந்த செயல்கள் எல்லாம் என் குழந்தையின் செயற்பாட்டை பாதிக்குமோ தெரிந்து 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 அந்த செயற்பாடுகளை எல்லாம், எந்தெந்த செயற்பாடுகள் எல்லாம் என் குழந்தையின் எதிர்காலத்தை கட்டி கொட்டிச்சுவராக்கி நாசமாக்கும் என்று தெரியுமோ தெரிந்து கொண்டு அதிலே ஈடுபடுகின்ற பலரை உங்களுக்கு பார்க்கலாம். கற்பத்தை வயிற்றில் சுமந்து கொண்டு, குழந்தையை வயிற்றில் சுமந்து கொண்டு ஆபாசமான முறையில் அந்நிய ஆணோடு சட் பண்ணுகின்ற பல கர்ப்பிணிகளை உங்களுக்கு பார்க்கலாம். ஆபாசமாக சட் பண்ணுகின்றவர்கள், மோசமான கெட்ட வார்த்தைகளால் சட் பண்ணுகின்றவர்களை உங்களுக்கு பார்க்கலாம். சிந்தனைகள் சுரக்கின்ற நேரம், அது சுரப்பிகளாக வருகின்ற நேரம், அது என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று விஞ்ஞானம் எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. தோழர்களே, சாலிகான பிள்ளைகள் உருவாக வேண்டும் என்று இருக்கின்ற பல தாய்மார்கள் குழந்தையை கற்பத்திலே வயிற்றிலே சுமந்து கொண்டு ஆபாச படங்களை பார்த்து தள்ளுகின்ற நிலைமையை பார்க்கலாம். மேலே தேர் நாகரிகத்திலே சில குழந்தைகள் பிறக்கின்ற நேரம் விகாரமான தோற்றத்தில் பிறக்க ஆரம்பிக்கின்றார்கள். விஞ்ஞானிகள் அதனை ஆய்வு செய்ய முற்படுகின்றார்கள். பே குழந்தை என்போம், பே பே பிசாசு என்போம். பே பிசாசு இல்லை, அந்த குழந்தைகளோட தோற்றம் விகாரமா இருக்குது. ஆய்வு செய்து போட்டு சொன்ன செய்தி என்ன தெரியுமா? குழந்தை கர்ப்பத்துக்கு வந்த நேரம், கர்ப்பத்திலே குழந்தை இருக்கின்ற நேரம் பயங்கரமான ரெகுலா ஷோகளை இவர்கள் பார்க்கின்றார்கள். அது குழந்தைகள் தாக்கத்தை ஏற்படுத்திச்சுன்னு சொல்லி ஆய்வுகள் வெளியிட்டாங்க. உறவுகளே, சகோதரர்களே, குழந்தையுடைய எதிர்காலம் எதையெல்லாம் பாதிக்குமோ தெரிஞ்சு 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 அதுக்கு பின்னால் அலைமோதுகின்ற தாய்மார்களை சமூகத்தில் நிறையவே பார்க்கலாம். சீரியல், படம், பாட்டு, கூத்து, கும்மாளம், ஆண் பெண் கலப்பு, மோசமான கேள்வி, மோசமான பார்வை, மோசமான எழுத்துக்கள், மோசமான சிந்தனைகள், மோசமான சட்டிங், இது எல்லாம் என் பிள்ளையோட எதிர்காலத்தை பாதிக்கும் என்றது தெரியும். அவள் தின்னாமலும் வாழுவாள், குடிக்காமலும் வாழுவாள். தொடராக ஒவ்வொரு கிழமையும் 8 மணிக்கு ஒரு நாடகம் என்றால், 6:45 ஒரு நாடகம் என்றால் அதை பார்க்கலண்டா செத்து போய் விடுவாள். இதுதான் இன்றைக்கு நிறைய உண்மை மாறுற நிலைமை. என்ன, 6:45 புள்ள Quran எடுத்துக்கொண்டு வந்து உம்மி இதை ஓதித்தரங்க ஓதித்தாங்க என்று கேட்டா கொஞ்சம் மீறி வாரேன், இல்லை உஸ்தாத் நேத்து மடிச்ச நாளைக்கு மடிக்க இருற வாரேன். திருப்பியும் கேட்டால் ஒரு நோண்டு புள்ள அழுதா கொண்டு போய் ரூமில் போட்டு மூடி வந்து நிம்மதியாக சிரிச்சு அழுது பார்த்து எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு என்ன 7:30 படம் முடியுதா, நாடகம் முடியுதா, அதுக்கு பிறகு பார்த்தா புள்ள பக்கத்தை தூக்கி கொண்டிருக்கும். அல்லா நேத்தும் சாப்பிடலை இன்றைக்கும் சாப்பிடலை, அப்படியே வந்து புள்ளைய தூக்கி வந்து போட்டாச்சு. அதே ஸ்கூலுக்கு போகுது, அடி வாங்குது. குழந்தைகளுடைய மூளைகள் நிறைய தாங்குகின்ற தன்மையில தான் இருக்குது.
சுமக்காமல் விட்டவர்கள் ஏன் பிள்ளைக்கு படிப்பு ஏறல, மெட்ஸ் ஏறல, சயின்ஸ் ஏறல, சரிவாரல்ல, சரிவாரல்ல, ஏறல, ஏறும். ஏத்த வேண்டியவங்க தூங்கிக் கொண்டிருந்தால் எப்படி ஏறும்? கொடுக்க வேண்டியவர்கள் கொடுக்காமல் இருந்தால் எப்படி ஏறும்? பதிக்க வேண்டியவர்கள் பதிக்காமல் இருந்தால் எப்படி சாத்தியப்படும்? பதிக்க வேண்டியவர்கள் கொடுக்க வேண்டியவர்கள் கூடுதலான முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, இவக்கு முன்னர் வாழ்ந்த சிலரை எடுத்து பாருங்கள், சிலரை எடுத்து பாருங்கள். பிறந்த உடனே குழந்தையை தயார்படுத்துவதற்கு முயற்சி. சுபஹானல்லாஹ், உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா குழந்தையை பெற்றெடுத்துட்டா. குழந்தையை பெற்றத்தோட புள்ளைய கையில கொடுத்து அதாவது அனஸ் இப்னு மாலிக் நினைக்கிறேன், கையில கொடுத்து அனுப்புறாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா புள்ளைய கொடுத்து அனுப்புறாங்க, எடுத்துக்கொண்டு போங்க சொல்றா. எல்லாருக்கும் சொல்லிக் கொள்றேன், என் புள்ளட வயிற்றுள்ளுக்கு முதலாவது போக வேண்டிய உணவு என்னன்னு எனக்கு தெரியும். குழந்தைய கையில கொடுத்து அனுப்புறாங்க. அல்லாஹ்வோட தூதர் இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் வெளியில வராங்க. என்ன உம்மு சுலைமுக்கு புள்ள கிடைச்சிட்டுதோ? ஆம் யா ரசூலுல்லாஹ், புள்ள கிடைச்சாச்சுன்னாங்க. புள்ளைய வாங்கி ஈச்சம்பழத்தை எடுத்து அல்லாஹ்வோட தூதர் சப்பி மென்று தஹ்னி குழந்தையோட வாயில வச்சாங்க. எங்கிருந்து தயார்படுத்துறாங்க? முதலாவது என்ற புள்ளட வகுத்துள்ளுக்கு போக வேண்டியது அல்லாஹ்வோட தூதருடைய எச்சில் தான் முதலாவது போகணும் என்று ஆசைப்பட்டவதான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. எங்கிருந்து தயாராக்குறாங்கன்றதை பாருங்க. ஒவ்வொரு உம்மாவும் தன்னுடைய சிந்தனையில் தனக்கென்றிருக்கின்ற பிள்ளை பற்றிய உணர்வு இருக்கணும். பாப்பா மர பத்தி நான் பேசல, அது என்ற தலைப்பு இல்லைன்றதால விடுறேன். ஆனால் அதையும் சேர்த்துத்தான் போன கிழமை அதை நீங்க தனியா பார்த்திருக்கிறீங்க. உறவுகளே, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு 2 வயசு புள்ள, 2 வயசு, 2 வயது குழந்தை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அபூ சுஃபியானுடைய மனைவி ஹிந்தா, முஆவியா பின் அபூ சுஃபியான், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு பாப்பா அபூ சுஃபியான், அபூ சுஃபியான் மனைவி ஹிந்தா. இந்த ஹிந்தா புள்ளட விரல்டால பிடிச்சு கூட்டி கொண்டு வாரா ரோட்ல. எங்கிருந்து எப்படி தயார்னு பாருங்க. கூட்டி கொண்டு வரப்போக்கல குழந்தை இடையில கைவிடுறது போது தடிக்கு கீழே விழுது. ஹிந்தா பாக்கல அவட பாட்டி போய் கொண்டிருக்கிறா. ஒருத்தர் கையை தட்டி யாஹின் உன்னை புள்ள விழுந்துண்டாங்க. அவ திரும்பி சொன்னா, லயகூமன்ன லயசூதன்ன வைல்லாலா குத்துலன்ன, அவன் தானாக எழும்பட்டும். ஒரு உம்மா புள்ள விழுந்தா நாங்க ஓடி போய் இது தூக்கி அணைச்சி மோந்து தொட்டி தொடச்சி எத்தனை செஞ்சிருப்போம். லயகூமன்ன எழும்பட்டும், லயசூதன்ன அவன் இந்த உலகத்தை ஆளட்டும், வைல்லாலா குத்துலன்ன அவன் எழும்போடும் அவன் உலகத்தை ஆளோடும், இல்லாட்டி வெட்டி போட்டுடுவேன். வெட்டி போட சொல்லல, கொண்டுடுவேன்டா.
ஹாப முஆவியா இல்லம் யசுத் இல்லா கௌமா. ஏண்ட மகன் நஷ்டம் அடைஞ்சிட்டான், அவன் இந்த ஊருக்கு மட்டும் தலைவராக வந்தால் அப்படி வரப்படாத என்ற தங்கம் ஏண்ட வயிற்றில் உருவாகிய முத்து உலகம் போற்றுகின்ற அரசனாக வரணும். ஒரு உம்மா அண்டைக்கு கண்ட கனவுட வெளிப்பாடு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் ஆட்சி பரம்பலில் முஆவியா பின் அபூ சுஃபியான் ரஸியல்லாஹுடைய ஆட்சி மிக விசாலமான ஆட்சின்றதை நான் சொல்லித்தான் நீங்க அறியணும்ன்றதில்லை. ஒரு உம்மட கனவு.